ஏங்க அவங்க திமுகவில் எதிர்க்கலங்க, திமுகவை இன்னைக்கு சும்மா ஒரு டம்மி வில்லனாக்கி அதை வச்சு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
யாராவது அறுபத்தேழு எழுபத்தேழுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்களா தேர்தலில்? ஏங்க அடுத்த வருஷம் என்ன பண்றது? இன்னும் பத்து வருஷத்துல நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்ணா என்ன ஆகும்? பொருளாதாரம் இன்னைக்கு ஏஐ வந்துருச்சு, அடுத்த பத்து வருஷத்துல இருக்கிறவனுக்குலாம் வேலை இருக்குமா அப்படின்றத பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் முன்னோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. நீ தான் ஐம்பது வருஷம் தகரடப்பா பின்னாடி விட்டுட்டு போயிட்டு பிறரின் அறியாமையை பயன்படுத்தி கொள்வது. கடந்த ஒன்றரை வருடத்தில் அவர் பெரியாரை, அம்பேத்கரை, வேலு நாச்சியாரை எல்லாம் எங்க டீல்ல விட்டாருன்னு தெரியல. கொஞ்சம் கூட சுய புத்தியோ சுய நினைவோ இல்லாம கண்டதையும் பேசிக்கிட்டு கண்டதுக்கும் விசில் அடிச்சுக்கிட்டு நீங்க ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருப்பீங்க. கோமாளி கூடாரங்க, இந்த கிளவுன் மாஸ்க் போடுவாங்கல்ல பசங்க மீம் டெம்ப்ளேட்ல, அப்படியே எல்லாத்துக்கும் போட்டு வச்சீங்கன்னா அழகா பொருத்தமா இருப்பாங்க. இன்னைக்கு தவெக பசங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, எதிரி வந்து திமுக, பாஜக, அதிமுக நினைச்சிருக்காங்க.
ம் ம்
தாவேக்காக்கு பெரிய எதிரி ஆதவ் அர்ஜுனா தான். அந்த தோரணையை பாருங்க, அவர் பேசுற தோரணையை திமிரு, அவ்வளவு திமிரு, அவ்வளவு அகங்காரம். லாட்ரி விட்டு திருட்டு போய் தானே நீ, நாற்பத்தோரு பேரை இப்ப கொன்னோனே டார்ஜிலிங்க்கு போய் ஒளிஞ்சவன் தானே நீ, ஏன்னா கிழிச்சுட்ட தமிழ் மக்களுக்கு.
இல்ல, ராஜ்மோகன் கிட்ட கேக்குறாங்க, விஜய் ஏன் பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டாரு?
ம் ம் ம்
நான் விஜய், இவர் விஜய், நாங்க பத்திரிகையாளர் சந்திக்க
அந்த விஜய் நாற்பது நாள் எங்க போயிருந்தாரு? ராஜமோகன் விஜய் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நாற்பது நாள் எங்க போயிருந்தாரு?
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு தொடர் மதுர் சத்யா அவர்கள் இணைகிறார்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தவெக மூன்றாம் ஆண்டு விழா நடைபெற்றிருக்கிறது.
ம் ம் ம்
பனையூர்ல ஆடல் பாடல் கொண்டாட்டம் ஒரு புது திருக்குறளோட மேடையை பகிர்ந்திருக்கிறார் தலைவர் விஜய் அவர்கள், தவெக தலைவர் விஜய் அவர்கள்.
ம் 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 ம்
முதற்கட்டமா ஒட்டுமொத்தமா அந்த நிகழ்ச்சி எப்படி அமைஞ்சிருக்கு?
ஏற்க எப்பயும் அந்த பாம்பே சர்க்கஸ் என்ன சார், செப்டம்பர்ல நாமக்கல்ல போட்டாங்க அப்படின்னா அடுத்து கோயம்புத்தூர்ல வந்து அக்டோபர்ல போடுவாங்க.
ம்
ஏன்னா அதை வந்து அங்கே எப்படி பண்ணாங்க, இங்கே இப்படி பண்ணாங்க, சர்க்கஸ் ஒரே மாதிரி தான், ஒரே வித்தை தான் பண்ணுவாங்க, அது திருப்பி திருப்பி பண்றாங்கன்ற மாதிரி அந்த சர்க்கஸ்ல இருக்கிற கோமாளிகள் மாதிரி இவங்க வந்து சில வேலைகளை பார்க்குறாங்க. அது ரிப்பீட்டடாக என்ன பண்றாங்களோ அதுதான், இதில் ஒன்றும் மாற்றம்லாம் இல்லை.
ம் ம்
அதாவது ஜெர்மனில நாஜிகள் உச்சத்துல இருந்தபோது ஒரு வசனத்தை சொல்லுவாங்க. நண்பர்களே, நாஜிகள் சொல்லுவாங்க, நண்பர்களே, அறிவார்ந்த கேள்விகள் தர்க்கத்தை கொண்டு நம் இயக்கத்தை வீழ்த்தி விட வேண்டும் என்று பலர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தர்க்கத்தை கொண்டு வீழ்த்தி விடுவார்கள் என்று நீங்கள் அஞ்சாதீர்கள். நம் இயக்கத்தை தர்க்கத்தை கொண்டு வீழ்த்தவே முடியாது. ஏனால் நம் இயக்கம் தர்க்கத்தால் கட்டப்பட்டது கிடையாது.
ம் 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 ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த கூடாரத்துக்குள்ள லாஜிக்கு, வரலாறு, அறிவு எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பிப்பது எப்படி ஆரம்பிக்கிறீங்க?
நான் வரும்போது இது முதல்லயே விக்கிரவாண்டி மாநாட்டிலே சொன்னதான், எம்ஜிஆர் வரும்போது கூட நடிகர்னு சொன்னார், அதே தான் சொன்னார்.
எம்ஜிஆர் வரும்போது
கரெக்டா? இதுல இப்ப வருஷம் போக போக
இல்ல இல்ல அதுல இன்னும் கூடுதலா இன்னொன்னு சொல்றாரு. நான் நான் அதை நினைவுபடுத்த விரும்புறேன். என்ன சொல்றாருன்னா, அரசியல் அனுபவம் இல்லாத இந்த விஜய் அப்படின்றத இவங்க சொல்லுவாங்க. இதுதான் எம்ஜிஆருக்கும் நடந்தது அப்படின்றத எம்ஜிஆரோட ஒப்புடுறாரு.
ம்
அடுத்த கட்டமா காமராஜருக்கு இலக்கியம் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இதுதான் இன்னைக்கு எனக்கும் நடந்துட்டு இருக்கு அப்படின்றாரு இல்லையா?
ம்
அவர் மேற்கோள் காட்டுற அந்த மேற்கோளுக்கு தான் கைத்தட்டல் பலமா இருக்கு.
ம் ம் அதுதான், அதுலதான் எவ்வளவு பெரிய குழப்பம் பாருங்களேன்.
அது எப்படி பாக்குறது?
சொல்லுவாங்க, இப்ப இந்த மார்கன் ஃப்ரீமன் ஒரு நடிகர் இருப்பார், ஹாலிவுட் நடிகர். அவர் வந்து ஷாஷாங்க் ரிடம்ஷன் போன்ற படத்துக்கெல்லாம் அவர் தான் முக்கிய தூண்.
ம்
அவர் பேசுறதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம்னுவாங்க.
ம்
அவர் அவ்வளோ பேசுறதை கேட்கறதுக்கு நல்லா இருக்குன்றதுனால வெளியே வந்து இன்டர்வியூ நிறைய கேட்டே இருப்பாங்க. அவர் இன்டர்வியூ தர மாட்டாரு. அவர் சொல்லுவாரு, இல்லைங்க நான் பேச ஆரம்பிச்சேன்னா நான் முட்டாள்னு தெரிஞ்சிடும், என்னை ஒரு ஞானி ரேஞ்சில் மக்கள் வச்சிருக்காங்கன்னு. அது மாதிரி தான் இவங்க இந்த ரெண்டு வருஷத்துல பேசும்போது எவ்வளவு முரண்கள் வளர்ந்துருக்கு பாருங்க. அதாவது எம்ஜிஆர் அண்ணா அமர்ந்த நாற்காலியில் இவர்கள்லாம் அமர்வதான் கேட்டாரு அப்படின்னு எம்ஜிஆர் வந்து ரேடியோல பேசுனதா சொல்றாரு. கரெக்டா? அப்படின்னா யார சொல்றாரு? கலைஞரை திட்டுறாரு.
ம் ம் கலைஞர்
அண்ணா அமர்ந்த நாற்காலியில் கலைஞரை திட்டுறாரு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் என்டிடிவில யார் இன்ஸ்பிரேஷன் கேட்டபோது ஜெயலலிதா, கருணாநிதி, எம்ஜிஆர்னு சொன்னார்.
எம்ஜிஆர்.
எம் க கலைஞர் வந்து இன்ஸ்பிரேஷனா இல்ல அண்ணாவின் நாற்காலியை கொச்சைப்படுத்திய தீய சக்தியா? ரெண்டுல எது? நான் ஏன் ஒப்பீனியன் விட்டுருங்க, உங்க ஒப்பீனியன் விட்டுருங்க, விஜயோட ஒப்பீனியன் இது ரெண்டுல எது?
இல்ல இன்னொரு தரப்பு அது என்டிடிவி ஒப்பீனியன்றாங்க. அது அவர் எங்கெங்க பேசினாரு?
சரி, ஆ பாத்தீங்களா, நல்லதா வந்தா அது ஏன் ஒப்பீனியன், தவறா வந்தா அது ஏன் டிடி ஒப்பீனியன்.
அது என்டிடிவி.
இதுதான் நான் அப்பயே சொன்னேன், தகவல் அரசியல். விஜய் இது செய்து கொண்டிருக்கிறான்னு தகவலா போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம்
அது நல்லதா வந்துச்சுன்னா ஆமா விஜய் இதை செய்யறாருன்றவாங்க, கெட்டதா வந்துச்சுன்னா இல்லையே அது அதிகாரப்பூர்வ செய்தியா, அது தகவல் அப்படின்றவாங்க.
ம்
கரெக்டா? சரி, தகவல்ல விட்டுறான் இந்த கேஸ, கலைஞர் கேஸை வந்து தகவல்ல விட்டுலாம். அண்ணா அமர்ந்த நாற்காலியை கொச்சப்படுத்திய தீய சக்தின்னு இப்ப நீ வந்து திட்டுறீங்களா?
திமுக கலைஞர் ஸ்டாலின் வெளிப்படையா.
ஆ ஆ வெளிப்படையா. அப்ப அண்ணா உங்களுக்கு உயர்ந்தவர், காமராஜர் எடுத்தவர் யாரு?
ம் அண்ணா தானே.
அப்ப அண்ணா உங்களுக்கு தீய சக்தியா இல்ல காமராஜர் நட்பு சக்தி?
நட்பு சக்தியா?
என்ன சக்தி சார்? காமராஜரே தோக்கடிச்ச ஊரு, காமராஜரையே வந்து வஞ்சிச்சவங்க இவங்க அப்படின்னு வந்து மதுரையில பேசினாரு.
ம்
பேசும்போது மேல வந்து அண்ணாவோட கட் அவுட்
பின்னாடி தோற்கடித்தவர் பின்னாடி இருக்காரு.
பின்னாடி இருக்காரு. இது என்ன இது? அதாவது பிறரின் அறியாமையை பயன்படுத்தி கொள்வது.
இல்ல விஜய் விஜய் தெளிவா இருக்காரா? பிறர் அறியாமையை விடுங்க, இவர் தெளிவா இருக்காரா?
அவர் இல்லைங்க, சினிமா மாதிரிதான். இப்ப சினிமால ஒரு பொண்ணு என்ன ட்ரெஸ் போட்டிருக்கான்றது இல்லடா, உன் பார்வையில தான் இருக்கு அப்படின்னு வசனம் பேசுவார், எழுதி கொடுத்தா பேசுவார். அதே விஜய் வசனம் எழுதி கொடுத்தா அசின்ட்ட போய் உனக்கு நீ போட்டிருக்கிறது ஷார்ட்ஸ், எனக்கு அது ஜட்டி அப்படின்னு பேசுவார்.
ஜெட்டி பிரா. ஆமா.
ரெண்டுமே எவ்வளவு முரணானது, ரெண்டு எழுதி கொடுத்தாலும் பேசுவார்.
ம் ம்
அவருக்கு தெரியாதுங்க, இதை இதை பேசினா வசூல் ஜாஸ்தியா வரும் அப்படின்னு சினிமால சொல்ற மாதிரி இதை பேசினா ஓட்டு வரும்னா எதை கொடுத்தாலும் பேசுவார் அவரு. அவருக்கு அதுக்கு மேலாம் தெரியாது. ஏன் சொல்றேன்னா, என்டிடிவில பேசும்போது கலைஞர், ஜெயலலிதா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எல்லாம் பேசுறாரு.
பேசி அதுவே அதுதான் சொல்ல வர பேசியதாக.
என்டிடிவில பேசியதா சொல்றாங்க. ஆ பேசியதாக சொல்றாங்க. ஆ இன்னைக்கு எம்ஜிஆர், அண்ணாதுரை, காமராஜர் மூணு பேத்தையும் பேசியிருக்காரு.
ம்
கரெக்டா?
ம்
கடந்த ஒன்றரை வருடத்தில் அவர் பெரியாரை, அம்பேத்கரை, வேலு நாச்சியாரை எல்லாம் எங்க டீல் விட்டாருன்னு தெரியல. அதாவது
ஈரோட்டுல பெரியாரை பத்தி பேசினாரு, ஈரோட்டுல பேசுறாரு.
அதான் ஒரு வரி அம்பேத்கர் புத்தகத்துல ஒரு வரி, இந்த மாதிரி.
ம்
அதாவது எப்படின்னா, கொள்கை தலைவர்கள் அஞ்சு பேர். அந்த கொள்கை தலைவர்கள்ல எம் எம்ஜிஆர் கிடையாது, அண்ணா கிடையாது, ஜெயலலிதா கிடையாது, கலைஞர் கிடையாது. இவங்களாம் இன்ஸ்பிரேஷன்.
ம் வழிகாட்டி.
கொள்கை தலைவர் அதான் கொள்கை தலைவர் அஞ்சு பேர், வழிகாட்டி வேற நாலு பேர், இன்னைக்கு நாலு பேர்.
ம் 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 இன்னைக்கு நாலு பேர் நாலு பேர்.
இது வந்து இது இதுல இது லாஜிக்கை கொண்டு இதை எப்படியா புரிஞ்சுக்க முடியுமா சொல்லுங்க. இதை லாஜிக் கொண்டுலாம் புரிஞ்சுக்க முடியாது. ஆர்ப்பரிக்கிறதுக்கு நாளைக்கு விவேகானந்தன் சொன்னா கைத்தட்டுவாங்க, அப்துல் கலாம் சொன்னா கைத்தட்டுவாங்க அப்படின்னு பொதுவா மக்களுக்கு நல்ல அபிப்பிராயம் இருக்கிறவங்கன்னா அவங்களையும் சேர்த்துக்குவாங்க. வா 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 ஆட்டோல இடம் இருக்கு, ஏறு ஏறுங்கிற மாதிரி ஏத்திட்டு போக வேண்டியதான் அப்படியே. கரெக்டுங்களா? நான் வந்து உங்கள்கிட்ட போன இன்டர்வியூல சொன்னேன், இப்பயும் சொன்னேன், அவர் திமுகவை எதிர்ப்பது போல் பாவலை தான் கட்டுறாரு.
அது என்ன பாவலானா?
ஏன்னா இவங்க பொதுவாக அவர் மீது வைக்கும் விமர்சனம் அவர் பாஜக விமர்சிக்க மாட்டாரு அப்படின்னு.
ம்
அதுல உள்ளர்த்தம் என்னன்னா, அவர் திமுகவை மட்டும் விமர்சிக்கிறார்.
விமர்சிக்கிறார்.
திமுகவை எங்கே அவர் எதிர்த்தார்? அவர் திமுகவை ஒரு நகைச்சுவைக்கு ஒரு பொருளாக, ஒரு பாத்திரமாக வைத்துக்கொண்டு ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு பேசுவாரு, தீய சக்தி அப்படின்னு பேசுவாரு, பாவலவிழா பாப்பான், இந்த மாதிரி தகரடப்பா,
பவளவில பாப்பான்ற, தகர டப்பா உருட்டுறீங்கன்றாரு, தகர டப்பா என்ஜின்றீங்க, டாப் என்ஜின் நாங்க தான்ன்றாரு.
இந்த மாதிரியான வசனங்களுக்கு ஒரு பாத்திரம் தான் வைக்கிறாங்க வழிய, திமுகவின் இந்த கொள்கைகளை, இந்த திட்டங்களை நாங்கள் எதிர்க்கிறோம்னு.
இல்ல இல்ல தோழர் மன்னிக்கணும், நான் இல்ல இல்ல அவர் நீங்க என்ன என்னவாக திமுகவை மேடையில காமிச்சாலும் களத்துல சமூக ஊடகங்கள் தாண்டி களத்துல தெருக்கல்ல வீதிக்கல்ல தாவேக்காரர்கள் ரொம்ப கவனமாகவும் இன்னும் வெறித்தனமாகவும் மூர்க்கமாகவும் திமுக எதிர்க்கிறாங்க.
ம் ம்
களத்துல பலன் அறுவடை ஆகுது.
அப்படிங்களா?
ஆமா, களத்துல எதிர்க்கிறாங்க, கடுமையா திமுகவை எதிர்க்கிறாங்க. களத்துல சமூக வலைத்தளங்களை எழுதுறாங்க,
சரி, சமூக வலைதளங்கள் எழுதுறாங்க.
களத்திலேயே சண்டைக்கு வராங்க.
ஒரு நிமிஷம், ஏதேனும் ஒரு பிரச்சனை தொடர். கடந்த இரண்டரை ஆண்டுகள் கட்சி ஆரம்பிச்சு இரண்டரை ஆண்டுகள் நான் வந்து சிபிஎம், சிபிஐ, விசிகா எல்லா கட்சிகளுக்கும் சொல்வேன், இது மாதிரி இவர்கள் போராடியதால், இவர்கள் களத்தில் நின்றதால் திமுக இதை பின்வாங்கியதுன்னு சொல்லுவேன்.
ம் ம் ஓ
தாவேகாக்கு ஒன்று சொல்லுவேன். ஏங்க அவங்க திமுகவில் எதிர்க்கலங்க, திமுகவை இன்னைக்கு சும்மா ஒரு டம்மி வில்லனாக்கி அதை வச்சு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
தகரடப்பா உருட்டுறான், திருப்பியும் பழைய கதைக்கு போவாங்க ஐம்பது வருஷம்.
பழைய கதைக்கு போவாங்க, அப்டேட் ஆகாம இருக்கீங்க அப்படின்றாங்க.
ஒரு நிமிஷம், ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல எல்லோருக்குமான விடுதலைன்னு முன்னோக்கி டார்கெட் வச்சுட்டு இருக்கிற அரசியல்ல அறுபத்தி ஏழு திரும்பும் எழுபத்தி ஏழு திரும்பும்னு ஆரம்பிச்சவன் இவன்.
ம் ம் தலைவர் விஜய் தான், தவெக தலைவர் விஜய்.
நீ எம்ஜிஆர்னு சொல்ல வந்தானே எம்ஜிஆரை பத்தி பேச வேண்டிய தேவையே வருது.
ம்
இன்னைக்கு யாராச்சும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எம்ஜிஆரை மையமா வச்சா போறாங்க.
அதிமுகவை போறது இல்லை.
அதிமுகவே எம்ஜிஆர் பேசுறதில்ல, அதை விட்டுருவோம்.
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி பத் பதினோரு தேர்தலில் பிரபாகரன் அப்படிங்கிறவரோட ஒரு பின்பம், அவருக்கு எதிர்ப்பு ஆதரவுங்கிறது ரெண்டாயிரத்தி இருந்தது.
இருந்தது, எதிரொலிச்சது கடுமையா.
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கா?
கிடையாது.
அதே போல எம்ஜிஆருக்கு ஒரு காலத்துல இருந்திருக்கும், தொண்ணூத்தி ஆறுல தொண்ணூத்தி ஆறுல தொண்ணூத்தி ஆறுல இருந்திருக்கும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கூட இருந்திருக்கும்.
கிட்டத்தட்ட தொண்ணூறு வரைக்கும் இருந்தது. முதல் முறை அதிமுக ஆட்சியை தீர்மானிக்கிற வரைக்கும் இருந்தது.
ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட பல முதியோர்கள் வந்து நாங்க எம்ஜிஆருக்கு தான் இன்னும் ஓட்டு போடுறோன்னு இருந்தவங்க எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறு வரைக்கும் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கிற தேர்தல்ல பெருவாரியான மக்கள் எம்ஜிஆர் நோக்கி தான் ஓட்டு போடுறாங்க.
கிடையாது, நிச்சயம் கிடையாது.
கரெக்டா?
ம்
அப்ப எம்ஜிஆர் அரசியலுக்கு இழுத்துன்னு வந்தது யாரு? நீங்க தான். ஏன்னா உங்களுக்கு அதான் சொல்றேன்ல, உங்களுக்கு அரசியலுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது, எந்த அரசியல் மூலதனம் எதுவும் கிடையாது, உங்களுக்கு அரசியல் செயல்பாட்டு வரலாறு எதுவும் கிடையாதுன்றதுனால எம்ஜிஆர் தோள் மேல ஏறி நீங்க வர்றதுக்காக அவரை கூட்டின்னு வந்தீங்க.
ம்
நீங்க தான் தகரடப்பாவை கொண்டு போய் ஐம்பது வருஷம் முன்னாடி வச்சது. யாராவது அறுபத்தேழு எழுபத்தேழுன்னு பேசிட்டு இருக்காங்களா தேர்தலில்? ஏங்க அடுத்த வருஷம் என்ன பண்றது? இன்னும் பத்து வருஷத்துல நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்ணா என்ன ஆகும்? பொருளாதாரம் இன்னைக்கு ஏஐ வந்துருச்சு, அடுத்த பத்து வருஷத்துல இருக்கிறவனுக்குலாம் வேலை இருக்குமா அப்படின்றத பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் முன்னோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. நீ தான் ஐம்பது வருஷம் தகரடப்பா பின்னாடி விட்டுட்டு போயிட்டு உனக்கு பதில் அளிச்சாங்க. அதுவும் அதிகாரப்பூர்வமாக கட்சிகள் பதில் அளிக்கிறத விட ஆன்லைன்ல சண்டை போடுறாங்க எல்லாரும். இல்ல இந்த மாதிரி ஏதாவது இன்டர்வியூல கேட்டா எல்லாரும் சொல்றோம், அது கேட்கறதுக்கு தான் பதில், நீங்க சொல்றதுக்கு தான் பதில். அதை வந்து வச்சுக்கிட்டு, அதாவது எப்படின்னா, இவங்க போய் அஜித் ஃபேன்ஸை கடிப்பாங்க, இவங்க போய் ரஜினி ஃபேன்ஸை கடிப்பாங்க, அவங்க திருப்பி கடிச்சா பத்தில அரண்டுட்டான் பயந்துட்டான் கதறு கதறுன்ற மாதிரி அதே மோட்ல தான் அரசியலும் பண்றாங்க.
இல்ல இப்ப பெரியாரையும் அம்பேத்கரையும் அண்ணாவையும் பேசியவர்கள் கூட இன்னொரு தரப்புல சொல்றாங்க, விஜய் கொள்கை தலைவராக பெரியாரையும் அம்பேத்கரையும் காட்டிய பிறகு பல இளைஞர்கிட்ட போய் பெரியாரும் அம்பேத்கரும் சேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்ற ஒரு தரப்பும் இருக்கு.
ம் ம்
விஜய் சொன்ன பிறகு அது ஒரு நல்ல வாய்ப்பால நம்ம பார்க்கணும் அப்படின்றாங்க.
அதாவது
ம்
அரசும் புரட்சியும் லெனினோட ஒரு புத்தகம் இருக்கு.
ம்
அது மார்க்சியர்களுக்கெல்லாம் அது வந்து ஒரு இறை நூல் மாதிரின்னு வச்சுக்கலாம்.
ம் ம்
அப்படி ஒரு பயங்கரமான நூல் அது.
ம்
அதோட முதல் பகுதியில முதல் பத்தியிலே சொல்லுவாங்க, புரட்சியாளர்களுக்கு எப்போதுமே ஆளும் வர்க்கம் வைத்திருக்கும் தந்திரம் என்னவென்றால் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்களை எதிர்த்து புரணிகளை பரப்பும், ஆனால் அவர்கள் இறந்த பிறகு அவர்களை கடவுளாக்கி வெட்டு பின்பமாக்கி அவர்களிடத்தில் இருக்கும் புரட்சிகர கருத்துக்களை எல்லோவற்றையும் நீக்கிவிட்டு அவர்களை ஒரு போலியான அந்த ஷெல், அந்த இது மட்டும் இருக்கும், அட்ட ஆஹ் அட்டகத்தியா மாத்தி தருவாங்க.
ம் அட்டகத்தி, அதுதான் நிஜமான அட்டகத்தி.
இன்னைக்கு பெரியார் அம்பேத்கரை விஜய் அப்படித்தான் ஆக்கியிருக்கிறார் அந்த இளைஞர்கள்ட்ட. புரியுதுங்களா? இது பெரியார் அம்பேத்கர் அரசியலுக்கு முன்னேற்றம் கிடையாது.
அவங்க வாசிக்க மாட்டாங்களா அந்த தோழர்கள் வாங்கி?
சரி, நீங்க ஒரு பத்து தோழர்கள் மேடையில தாவேக்கால பசங்க பேசுறாங்கல்ல, ஒவ்வொரு முறையும் பேசுறாங்கல்ல. போன முறை கூட ஒரு தம்பி வந்து புதுப்பேட்டை தனுஷ் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாரு.
தனுஷ்
ஆக அண்ணன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தார்ல, அந்த தம்பி அம்பேத்கர்ன்ற வார்த்தையை எங்கேயாவது பயன்படுத்தினாரா? இவ்வளவு பேசுறாங்கல்ல. ஓசி பஸ்ன்னு ஒரு பெண்மணி பே பேசுனாங்கல்ல மைக்ல, ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஏமாத்துறீங்கன்னு ஒரு பெண்மணி பேசுனாங்கல்ல.
தடை உடை அப்படின்லாம் ஒரு இளைஞர் வந்து பேசுறாருல, இவங்களை யாராவது அம்பேத்கர் பெரியார்னு பேசி பார்த்துருக்கீங்களா?
ம்.
நீங்க நான் சொன்ன திமுக உட்பட திமுக, கம்யூனிஸ்ட் கட்சி, விசிகா, மதிமுக எல்லா கட்சிகளிலும் நீங்க குறைந்தது ஒவ்வொரு கட்சிக்கும் நீங்க ஐம்பது இளைஞர்கள் காட்டலாம் இல்லையா?
ம்.
மேடை ஏறி இவங்க தி அம்பேத்கர் பத்தி பெரியார் பத்தி பேசுவாங்கன்னு சொல்லலாம் இல்லையா?
பேசுவாங்க.
தாவேக்கால தலைவர்களை நீங்க ஒரு ரெண்டு பேரை காட்டுங்க.
ஆதவ் இருக்காருங்க. ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு.
அதுக்கு என்ன தெரியும்?
அம்பேத்கர் பத்தி எல்லாம் மேடையில் ஏறி பேசுறாரு.
என்ன பேசுறாரு? ஒண்ணுமே தெரியாதுங்க.
அம்பேத்கர் ம்.
அம்பேத்கரை பத்தி பேசினா அம்பேத்கரியவாதியை வச்சுக்கிட்டு பேசலாம்ல, நீங்க டிபேட் பண்ணலாம்ல.
எதுவா இருந்தாலும் என்னுடைய கொள்கை தலைவர் அண்ணன் திருமான்றத தெளிவா இருக்கு.
திருமான்னு சொல்லிட்டா என்ன பண்ணும்? உங்களுக்கு ஆட்சியை தந்துடணுமா? திருமாவை திட்டுவீங்க, திருமாவை திட்டிட்டு எல்லாரும் சேர்ந்து அடி வாங்கணும்னு என்ன பண்ணுவீங்க?
ம். ம். <laughs>
திருமா தான் எவ்வளவு, அதாவது திமிரு எவ்வளவு.
ம்.
நான் விஜய் விட்டுலாம், எல்லாத்தையும் விட்டுலாம்.
ம். ம்.
தாவேக்காக்கு இன்னைக்கு தவெக பசங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, எதிரி வந்து திமுக, பாஜக, அதிமுக நினைச்சிருக்காங்கல்ல.
ம். ம்.
தாவேக்காக்கு பெரிய எதிரி அது அதை ஒரிஜினல் தான்.
ஆதவ் தான். ம். எப்படி?
ஏன்னா அந்த தோரணையை பாருங்க, அவர் பேசுற தோரணையை திமிரு, அவ்வளவு திமிரு, அவ்வளவு அகங்காரம், கர்வத்துல பேசுறாரு.
ம்.
நான் இந்த ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது சொன்னேன்,
ம்.
விவசாய சங்கம் வச்சு சவுக்கடி சாணிப்பால ஒழிச்ச கம்யூனிஸ்ட் கிடையாது நீ, இந்திய கம்யூனிஸ்ட் கிடையாது. தொழிற்சங்கத்தை வச்சு இன்ன வரைக்கும் பன்னெண்டு மணி நேரம் சட்டம் உள்ள வராம பாத்துக்கிற சிபிஎம் மார்க்சிஸ்ட் கட்சி கிடையாது நீ. வட தமிழகம் முழுக்க போலீஸ்காரர்களின் வன்முறையை எதிர்த்து நின்று திமிரி எளிய திருப்பு அடின்னு சொல்லி காலர் தூக்கி விட்டு எங்க மேல கை வச்சிருவியா இனிமேலு, அரசியலமைப்பு சாசனம் எங்களுக்கு பாதுகாப்பா இருக்குன்னு சொன்ன விசிகா கிடையாது நீ. நீ தமிழ்நாட்டுக்கு பண்ணது என்ன? இந்த தோழர்கள்லாம் திமிரா பேசுறாங்கன்னா அது உழைப்பு செருக்குல இருந்து வருது, அறிவு செருக்குல இருந்து வருது, மக்களின் உரிமையை மீட்ட வரலாற்று செருக்குல இருந்து வருது. உனக்கு அந்த செருக்கு எங்க இருந்து வருது? உனக்கு அந்த திமிரு லாட்ரி வித்த காசுல ஒரு கன்சல்டிங் கடையை போட்டாங்கிற ஒரே ஒரு தகுதியை தவிர உனக்கு என்ன இருக்கு வாய் பேச? என்ன கிழிச்சு விட்ட தமிழ் மக்களுக்கு? நீ திமுக பத்து வருஷம் வேலை பார்த்து வந்தானே, அதுக்கப்புறம் விசிகாக்கு போன வந்தானே, ஒரு ஆறு மாசமா இங்க இருக்கிற அப்படிங்கறதுனால அப்படி என்ன திமிரு உனக்கு? எல்லா கட்சியும் எது எடுத்தெறிஞ்சு பேசுறது.
ம்.
திருமா உங்களோட இருபது பேர் தான் இருக்காருன்னு யாரோ யார்கிட்ட பேசிட்டு அவர் யாரு? நீ யாரு? லாட்ரி விட்டு திருட்டு போய தானே நீ. நாற்பத்தோரு பேரை இப்ப கொன்னோனே டார்ஜிலிங்கு போய் ஒளிஞ்ச வந்தானே நீ.
ம். ம்.
உத்தரகாண்ட்லயே டார்ஜிலிங்லயே இங்க போய் ஒளிஞ்ச வந்தானே நீ. கோலப்பைய திருட்டு போய நீ எல்லாம் வாயை திறந்து திரும்ப பேசுறதுக்கு லாக்கி இருக்கா? அப்ப அதான் சொல்றேன், அந்த கட்சி முழுக்கவே
ஏன் விஜய் விரும்புகிறாரா? அது அது அதை ஒரு கேள்வி கேட்பாங்க அடுத்து. விஜய் விரும்புறாராங்க, அது அவர் விரும்பலங்க.
ஏங்க அதெல்லாம் நம்ம பிரச்சனையா? வாங்க, உன் வீட்டுக்குள்ள என்னமோ அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோ.
ம்.
அது ஜான் ஆரோக்கியசாமிக்கும் ஆதவ அர்ஜுனாக்கும் சண்டை, செங்கோட்டையனுக்கும் சண்டை, இதெல்லாம் ஏன் எனக்கு எதுக்குடா?
ம்.
எனக்கு விலைவாசி ஏற்றம், வேலையில்லா திண்டாட்டம், சாதி பிரச்சனை, ஆணவ குல பிரச்சனை, ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு. அதை விட்டுவிட்டு நீங்க பணக்காரனுங்க பண்ணையாருங்க திருட்டு பயலுங்க ஒருத்தனுக்குள்ள ஒருத்தன் அடிச்சுக்குவீங்களா? நான் வந்து பார்த்துட்டு அதை ஆராய்ஞ்சு உன்கிட்ட பேசிட்டுக்கணுமா?
ம்.
என்ன இதெல்லாம் நியாயம்?
ம். ம்.
இவர் வந்து சொல்லுவாராம், எது சைக்கிள்ல வந்து சிவப்பு கருப்பு சிவப்பு சைக்கிள்ல போய் ஆதரவு இவர் சொல்லுவாராம்.
ஆமா. ம். ம்.
இவர் கட்சியில இன்னொருத்தருக்கு அதெல்லாம் எடுத்துக்காதீங்க, அது கட்சியின் நிலைப்பாடு இல்லைன்னு சொல்லுவாராம்.
ம். ம்.
ஏன் அதாவது கொஞ்சம் கூட சுய புத்தியோ சுய நினைவோ இல்லாம கண்டதையும் பேசிக்கிட்டு கண்டதுக்கும் விசில் அடிச்சுக்கிட்டு நீங்க ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருப்பீங்க. இதுக்கெல்லாம் வந்து நாங்க பயந்து ஒரு லாஜிக் சொல்லி அதுக்கு வந்து நாங்க முறையை எதிர்த்துட்டு இருக்கோமா?
இல்ல, ராஜ்மோகன் கிட்ட கேக்குறாங்க, விஜய் ஏன் பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டாரு?
ம் ம் ம்
நான் விஜய், இவர் விஜய், அவர் விஜய், இவர் விஜய், நாங்க பத்திரிகையாளர் சந்திக்கிறோம்.
ம் அந்த விஜய் நாற்பது நாள் எங்க போயிருந்தாரு? ராஜமோகன் விஜய், ராஜமோகன் விஜய் தானே கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நாற்பது நாள் எங்க போயிருந்தாரு? ராஜ அந்த விஜய் எங்க போயிருந்தாரு? விஜய் வேணாம், பெரிய விஜய் வேணாம், இந்த விஜய் ஒவ்வொரு வீட்டுக்கு இருக்கிற ராஜமோகன் விஜய் அவர் எங்க போனாரு? ஒரு கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் நாற்பது நாள் எந்த டிவி சேனல்லையும் விவாதத்துக்கோ பேட்டிக்கோ வராம இருந்து பாத்திருக்கீங்களா?
ம்
அசம்பாவித சம்பவத்துக்கு அப்புறம் இல்ல, நார்மல் டைம்ஸ்ல சொல்றேன், பாத்திருக்கீங்களா? சரி, ராஜமோகன் ஐயா ரெண்டரை வருஷம் காமராஜரை பற்றி, அண்ணா அப்பா அம்பேத்கரை பற்றி, பெரியாரை பற்றி பேசிய பதினைந்து நிமிட காணொலி எனக்கு காட்டுங்க.
ம் ம்
கொள்கை பரப்பு செயலாளர், கொள்கை தலைவர்கள் யார்? ராஜமோகன்
ம் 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 பிறப்புக்கும் எல்லாம் இருக்கும் என்று சொன்னவர் தளபதி விஜய்ன்றார்.
என்ன பேசிக்கிட்டு இருக்காரு? அடுக்கு மொழியில அவர் தளபதி, அவர் பற்ற வைத்ததெல்லாம் தீ தளபதி. ஆ ஆமா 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 வள்ளுவர் வந்து இவரை பத்தி காப்பி அடிச்சிட்டாரு.
சொன்னவர் இவர் தான் அப்படின்றார்.
ஆச்சா, அதாவது அது அது கோமாளி கூடாரங்க.
ம் ம்
இந்த கிளவுன் மாஸ்க் போடுவாங்கல்ல பசங்க மீம் டெம்ப்ளேட்ல, அப்படியே எல்லாத்துக்கும் போட்டு வச்சீங்கன்னா அழகா பொருத்தமா இருப்பாங்க.
தொடர் எதுவாக இருந்தாலும் நம்ம கலையதார்த்தம் இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தலில் தவெகவுடைய ரூல் வாக்கு வங்கி என்பது என்னவாக இருக்கும், என்ன களம் என்னவா இருக்கு?
ம் ம் ம்
ஏன்னா கருத்து கணிப்பெல்லாம் புறக்கணிக்கிறார் விஜய் அவர்கள்.
பன்னெண்டு பர்சன்ட் இருக்கும், பன்னெண்டு பர்சன்ட் இருக்கும்,
உறுதியா எதிர்பார்க்கலாம் இல்லையா?
பன்னெண்டு பர்சன்ட் மேக்ஸிமம் இருக்கும்ன்ற, பன்னெண்டு பர்சன்ட் மேக்ஸிமம் இருக்கும்.
ம் ஓ நீங்க நீங்க இப்ப நான் திருப்பி உங்களை கேட்கிறேன், என்ன தரவுல பன்னெண்டு நீங்க சொல்றீங்க?
இவங்க அண்டர் பர்ஃபார்ம் பண்ணா இல்ல தர, அதாவது கரெக்ட்.
ஏன்னா அவங்க இருபத்தி ஆறுன்றாங்க, நீங்க என்ன பன்னெண்டுன்றீங்க?
ஆ அதாவது எஸ்டிமேஷன் தான், நான் இது தரவாக சொல்லலை, நான் வந்து ஒரு எஸ்டிமேஷனாக தான் சொல்றது.
ஆ சரி, எப்படி பன்னெண்டுன்னு எப்படி எதை வச்சு?
நான் வந்து சர்வேலாம் எடுக்கலன்னு சொல்லிடுறேன்.
ஆ சரி
ஏன்னா அவங்க இருபத்தாறு முப்பத்தாறுனா இந்த பர்சன்டேஜை கணிக்கிறதுக்கு மினிமம் தமிழ்நாட்டில் மினிமம் ரொம்ப ரொம்ப மினிமமாக எண்பதாயிரம் பேர்கிட்ட நீங்கள் சர்வே எடுக்கணும். இல்லை பல லட்சம் பேர்கிட்ட எடுத்தால் தான் உங்களுக்கு காம்ப்ரஹென்சிவாக சர்வே வரும் தமிழ்நாட்டில்.
ஆ சரி சரி சரி, நீங்க சொல்ற பன்னெண்டு என்ன
அப்பெல்லாம் யாரும் எதுவும் எடுக்கல அப்படின்றது ஒன்று. இந்த பன்னெண்டு பர்சன்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து திமுக எத்தனை சதவீதம் எடுத்திருக்குன்னு தெரியும், அதிமுக எத்தனை சதவீதம் எடுத்திருக்குன்னு தெரியும், சீமான் எத்தனை சதவீதம் எடுத்திருக்குன்னு தெரியும். இப்போ நீங்கள் வந்து சி ஓட்டர் சர்வேல பார்த்தீங்கன்னா அதர்ஸ்ன்னு இருக்கிற பர்சன்டேஜ் ஜாஸ்தியாக இருக்கு. அது அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இப்போ வரைக்கும் எது ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதர்ஸ் ஜாஸ்தியா இருக்கு. அதாவது dmk கூட்டணி, என்டிஏ கூட்டணி, அதர்ஸ் அப்படின்னு மூணு கேட்டகரி வச்சிருக்காங்க.
ம்
அதுல அதர்ஸோட ஓட்டு ஜாஸ்தியா இருக்கு.
அதிகமா இருக்கு. ம் ம்
அப்ப அந்த அதர்ஸோட ஓட்டு எங்க போவோம் எங்க போவோம்னா இவருக்கு தான் போகும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப சீமான அளவுக்கே இருந்தாருன்னா இவர் ஆறுல இருந்து எட்டு சதவீதம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. அது இல்லாம இப்ப செங்கோட்டையன் வந்திருக்காரு, அந்த அதிமுக வாக்குகள், இவர் திமுகவை எதிர்க்கிறதுனால ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகள், இல்ல திமுக மீது அது திமுக மீது முன்னாடி எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போட்டிருக்கலாம், இருபத்தி நாலுல போட்டிருக்கலாம்.
ம் ம் இருபத்தி ஒண்ணுல ஆ சரி, நாடாளுமன்ற தேர்தல்.
ஆஹ் இப்போ வந்து மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படின்னு அது ஒரு கணிசமான நம்பர் இருக்கு. எல்லாம் சேர்த்தா ஒரு பன்னெண்டு பர்சன்ட் வரும்.
இந்த புதிய வாக்காளர்கள் அப்படின்றது அது என்ன கணக்கு?
புதிய வாக்காளர்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது வட மாநிலங்கள்ல இளைஞர்களின் எண்ணிக்கை ஜாஸ்தி தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணா.
சரி,
ஏன்னா நம்ம வந்து எழுபதுகள்ல இருந்து நம்ம வந்து குடும்ப கட்டுப்பாடு அப்படின்றதுனால சமூகமாகவே இளைஞர்களின் மக்கள் தொகை விகிதம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதுல வந்து நார்த் முதியவர்கள் அதிகமாக இருக்கிற மாநிலம் இதுவும் சரி, கர்நாடகா கேரளாவும் அப்படிதான் இருக்குது.
குடும்ப கட்டுப்பாட்டு முறையில ரொம்ப கவனமா இருந்தோம். முதியவர்கள் அதிகமா இருக்காங்கன்றாங்க மாநிலம்.
அப்ப அப்படி இருக்கும்போது அந்த புதியவர்கள் புதிய வாக்காளர்கள் மட்டுமே தீர்மானிப்பாங்களா அப்படின்னு கேட்டா அது கிடையாது. அவங்க கண்டிப்பாக ஒரு என்ன சக்தியா இருப்பாங்கன்னா ஸ்விங்கு, இந்த போகும் அந்த போகும், அதாவது நெக் டு நெக் இருந்தா அதுல யாருக்கு புதியவர்கள் அதிகமா வாக்கு வாக்களிக்கிறாங்களோ அவங்க ஜெயிச்சிருவாங்க. உங்களுக்கும் நூறு ஓட்டு இருக்கு, எனக்கும் நூறு ஓட்டு இருக்கு. இப்ப பத்து புது பசங்க பொண்ணுங்க இருக்காங்க, அவங்க எனக்கு தான் வாக்கு போறாங்கன்னு நான் ஜெயிச்சிருவேன். அப்படி தீர்மானிக்கிற இடத்துல தான் இருக்கும் இல்லையா, அந்த பத்தை வச்சே நான் ஜெயிக்கலாம் முடியாது. புரியுதுங்களா? அப்ப அதை மட்டுமே நம்பி உங்களால வர முடியாது. இன்னொன்னு, புதிய வாக்காளர்கள் அனைவரும் விஜய்க்கு தான் போடுகிறார்கள் என்பதும் பொய்.
ம்.
நீங்க எவ்வளோ இளைஞர்கள் வந்து மைக்கை நீட்டி ரோட்ல மைக்கை நீட்டி பேச வைக்குங்க. நான் கூட முன்னாடி நினைச்சாங்க நல்லா பண்ணுவாருன்னு, ஆனா அவர் ஒண்ணுமே பண்ண மாட்டாருங்க, வெளியே வரமாட்டாருங்க அப்படின்னு நிறைய பசங்க வந்து மைக்ல பேசி பாக்குறீங்கல்ல. திமுக ஆதரவு பசங்க இல்ல, இவங்க அதிமுக ஆதரவு பசங்க இல்ல, சும்மா வந்து அரசியலை வந்து ரீல்ஸ்ல யூடியூப்ல பாக்குற பசங்களே ரொம்ப விவரம் தெரிஞ்சது இல்லை, ஒரு ரெண்டு வருஷம் என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சது இல்லை. அப்புறம் கரூருக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து நம்பிக்கை எழுந்தது இருக்குல்ல.
ம். ம்.
ஏன்னா அது சாமானிய மக்களுக்கு ஒரு பண்பு என்ன அப்படின்னா, அறிவு அறிவார்ந்த வர்க்கம் இருப்பாங்கல்ல, இவங்க தான் வந்து பயங்கரமா படிச்சு கிடிச்சு எல்லாம்.
ம். ம். ம்.
ஆனா சாமானிய மக்கள்கிட்ட ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஒரு பாதிப்பு நடந்தா அந்த பாதிப்புல தங்களை ஃபர்ஸ்ட் பொருத்தி பார்த்துருவாங்க.
ம். ம்.
எப்பா நம்ம வீட்டுல இப்படி நடந்தா சும்மா இருப்போமா அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு போவாங்கல்ல.
ம்.
இப்ப சாமானிய குடும்பங்கள்ல இருக்கும் பல இளைஞர்கள் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நம்பிக்கை இழந்துட்டாங்க, அதுதான் உண்மை.
ம்.
அப்ப அப்படி இருக்கும்போது இளைஞர்கள் மொத்தமாக விஜய்க்கு வாக்களிக்கிறார்கள் அப்படிங்கிறது பொய். ஆனா சீமானுக்கோ இல்ல மற்ற நபர்களுக்கோ இருந்தது, கமலஹாசனுக்கோ இருந்ததை விட பல மடங்கு இளைஞர்கள் விஜய்க்கு ஆதரிக்கிறாங்க அப்படின்றதும் உண்மை. அது உண்மைதான்.
ம்.
அது இருக்கிறதுக்கு காரணம் விஜய் கிடையாது.
இந்த சீமானுக்கு கொட்டு வைக்கணும்னு சொல்றீங்களா என்ன?
இல்ல இல்ல சீமானை கொட்டு வைக்கணுங்கிறதுக்காக சொல்ல, நிதர்சனம் வந்து சீமானை விட அதிகமாக இளைஞர்கள் வந்து விஜயை வந்து பாராட்டுறாங்க.
நான் எப்படி கே புரிஞ்சு புரிஞ்சதுக்காக கேட்கிறேன். கடந்த காலங்கள்ல சீமானுக்கு வாக்களித்தவர்கள் இந்த முறை விஜய்க்கு வாக்களிப்பாங்க அப்படி புரிஞ்சுக்கலாமா?
கணிசமான அதுல இருந்து ஒரு பிரிவு விஜய்க்கு வாக்களிப்பாங்க. ஆனா த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு தொழிலாகவே இருபத்தி நாலு மணி நேரம் விஜயை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறதுனால கொஞ்சம் பேரை ரீட்டைன் பண்ணிட்டாங்க அவங்க.
புரியுதுங்களா?
சரி சரி. ம் ம் முழு நேர வேலை.
விஜயை போட்டு அடி அடின்னு நம்ம முழு நேர வேலை. நம்மளுக்கு பாவமா இருக்குது. நம்மளாம் விஜய் அப்படி விமர்சிச்சது கிடையாது, கொடூரமா அடிக்கிறாங்க. ஸோ அதனால அந்த சண்டையில வந்து கொஞ்சம் ரீட்டைன் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா கொஞ்சம் பேர் போறவங்களும் இருப்பாங்க. ஏன்னா கட்சியிலே நிறைய பேர் பார்த்தா அப்ப நேற்று வரைக்கும் நாம் தமிழராக இருந்த துண்டை தூக்கி போட்டு தவெக துண்டை போட்டு ரீல்ஸ் போடுற பசங்களையும் நம்ம நிறைய பார்க்குறோம்.
தவெக.
ஸோ கொஞ்சம் பேர் போக இருக்கிறாங்க. மற்றபடி புதிதாக வாக்களிக்கும் இளைஞர்கள் நிறைய பேர் விஜய்க்கு ஆதரிக்க ஆதரிக்கிறவங்க இருக்கிறாங்க. அதற்கு காரணம் விஜய் கிடையாது. அதற்கு காரணம் முன்னாடி ஆட்சி செய்தவர்களும் முன்னாடி இயக்கத்தவர்கள் விட்ட தவறு. தவறு விட்டதுதான் அவர் அறுவடை செய்கிறார். அவரோட அரசியல் போராட்டத்துக்காக. இப்ப திருமா அவர்களுக்கு ஆதரவு இருக்கு அப்படின்னா அவர் எத்தனை போராட்டங்களை மேற்கொண்டிருக்கிறாரு, எத்தனை கிராமங்கள் அமைப்பு கட்டிருக்காரு, எத்தனை முறை போலீஸ் தடியடி வாங்கியிருக்கிறாரு, எவ்வளவு வழக்குகளை சந்திச்சிருக்கிறாரு. அது மாதிரி ஏதாவது பண்ணி ஆதரவு இருக்கு. நீங்க அரசியல் ப படுத்தாம விட்டீங்க. யாரு? இங்க இருந்த இயக்கங்களும் இங்க இருந்த அரசியல் கட்சிகளும் அரசியல் படுத்த விட்டத, தம்பி அந்த வீட்டுல எல்லாம் இடம் இல்லையாப்பா, நம்ம வீட்டுல வாப்பா ஜோரா பார்ட்டி பண்ணுவோம்ப்பான்னு கூப்பிட்டு போறாரு. அதுதான் இங்க மேட்ரு. ஏன்னா விஜய் வந்தோடனே இப்ப இளைஞர்கள் வந்து இப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு உடனே வந்து நூறு வருஷத்துல திராவிடம் என்ன பண்ணுச்சு தெரியுமா, கம்யூனிஸ்ட் என்ன பண்ணுச்சு தெரியுமான்னு எல்லாம் வந்து பயங்கரமா பண்றோம்ல.
ஆமா, அறிவு திருவிழா நடத்த ஆரம்பிச்சாங்க.
அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தோம், அமைச்சர்களும் தலைவர்களும் ஸ்லோ மோஷன்ல நடந்தவரதை வச்சுட்டு உன் ஆளுமை பார்த்தா உங்க அப்பா விசில கேட்டவொன்னு ஸ்லோ மோல பிஜிஎம் போட்டு கேஜிஎஃப் பிஜிஎம்லாம் போட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா இளைஞர்கள் இப்படி பண்ணாதான் பிடிக்கும்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
ம் ம் ம்
கரெக்டா? அவன் என்ன சொல்லிட்டான், இளைஞர் ரொம்ப சிம்பிளா பிஜிஎம் போட்டு ஸ்லோ மோஷன் நடந்து வரதான் கெத்து அப்படின்னா அதுக்குன்னு அளவெடுத்து செஞ்சவன் என்கிட்ட ஒருத்தர் இருக்கான். நான் அவனுக்கே போவோம்ல. அப்ப நம்ம ஒழுங்கா அரசியல் படித்திருந்தோம் அப்படின்னா அவனுக்கு வந்து விஜய் வந்து தான் விடுதலை தருவாரு அப்படிங்கிறது தேவையில்லை.
ம் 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 ம்
ஸோ நம்ம தவற விட்டதை அவங்க அவங்க வந்து ஒரு ஆறு சதவீதம் ஏழு சதவீதமோ, அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி புதிய வாக்காளர்கள் அது இது இந்த அதிருப்தி.
ம் வீட்டுக்கு ரெண்டு ஓட்டு, வீட்டுக்கு ரெண்டு ஓட்டுன்றாங்க.
ஏங்க
வீட்டுக்கு ரெண்டு ஓட்டு.
அந்த மாதிரி மருத்துவரைய ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தாரு, எங்களுக்கு ரெண்டு கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அவர் மருத்துவர் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவார். தமிழ்நாட்டில் வந்து அந்த பத்தரை சதவீதம் கேட்கும் போது தமிழ்நாட்டில் வந்து ஒரு கோடி பேர் ஒன்றரை கோடி பேர் இருந்தாங்க. இன்னைக்கு ரெண்டு கோடி பேர் இருக்கிறாங்கன்னு அவங்க ஜாதி சங்க மாநாட்டில் பேசுறாங்க. அவங்க வளர்த்திக்கிட்டே இருக்காங்களா? அந்த மாதிரி சொல்ல வேண்டியதான். எதுக்கு வீட்டுல ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் சொல்றீங்க? வீடே எங்களுக்கு தானே சொல்ல வேண்டியதுதானே, காசா பணமா? முதல்வர் எழுப்பி கேட்டாலும் தாவேக்கெல்லாம் பேசுறீங்க. இதெல்லாம் ரொம்ப சிரிப்பா இருக்குது. இதெல்லாம் எவன் எழுதி தரான்னு தெரியல. அந்த திருக்குறள் அது வேற ஒன்ஸ் மோரு.
பாத்தீங்களா, தொடர்ந்து சொல்றாரு, மூணாவது முறை சொல்லிட்டாரு.
அதான் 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 எனக்கு நாங்களாம் விஜயை பயங்கரமா பார்த்து ரசிச்சிருக்கோம்.
இந்த ஃபெலிக்ஸ் அண்ணன் கை தட்டுறாரு ஆப்போசிட்ல உட்கார்ந்து.
ஃபெலிக்ஸ் காசு கொடுத்தா அவர் வந்து எதுக்கு வேணாலும் கைத்துட்டுவாரு, அது வேற மேட்ரு. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, விஜய் ரொம்ப பார்த்து ரசிச்சிருக்கோம்ல ஸ்கிரீன்ல, பயங்கரமான தீவிரமா விஜய் ரசிகர்களாக இருந்திருக்கோம். எங்களுக்கு வந்து சில படங்கள்லாம் தெரியும், அண்ணா மாடுலேஷன் இதுல வந்து சரி இருக்காது, கிரிஞ்சு டைலாக்லாம் நிறையா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு கத்தி, துப்பாக்கி, மாஸ்டர்லாம் இப்போ டைலாக் டெலிவரி செமையா இருக்கும், டைலாக் எழுதுறது சூப்பரா இருக்கும், எல்லாமே கிறிஸ்பா நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி இருக்கும். கில்லிலாம் இப்போ வில்லு பைரவாலாம் தெரியும், ஐயோ
ஆட்டம் கண்டுடுச்சு, வாரிசு.
அப்படின்னு தெரியும்.
வாரிசெல்லாம் எனக்கு பிடிக்குங்க, விட்டுருங்க.
வாரிசே பிடிக்கும் உங்களுக்கு.
ஆமா, அந்த அளவுக்கு ஓகே.
சூரா
இல்ல இல்ல சுறா கூட கதை கிளம்புனா நல்லா தான் இருக்கும். அது நான் என்ன கேட்டா, இப்ப இந்த வில்லு மாதிரி படத்துல மாடுலேஷனே ஒரு ஒரு மாடுலேஷன் எடுப்பாரு. நான் வேண்டாம் ப்ளீஸ் அப்படின்னு இருக்கும். அந்த படங்கள் எழுதுற டைலாக் மாதிரி இப்ப அந்த தரத்துல இருக்கு. இந்த கத்தி மாஸ்டர் அந்த ஜோன்ல இல்ல, தரம் தரம் வந்து வில்லு பைரவா ரேஞ்சில் இருக்கு.
ஓ சரி.
இப்ப வில்லுல வந்து கேட்பாங்க, டேய் நீ ஜெட்லியா ப்ரூஸ்லியா, கில்லிடா அப்படின்னு கே ஐயோ அப்படின்னு இருக்கும்.
ம்
அந்த மாதிரி தான் இப்ப திருக்குறள் எழுதி தர்றது, திமுக திட்டுறது, சும்மா திட்டுறது தானே. ஏன்னா சரக்கு இருந்து திட்டினா பயங்கரமா இருக்கும். திமுகவை திட்டுவது, அதிமுக பாஜகவை திட்டுவது. அப்ப உங்களுக்கு ஒரு திட்டம், மக்களுக்கான இந்த உரிமை சார்ந்து ஏதாவது ஒரு உரிமை சார்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை சார்ந்து மையமாக்கி திமுகவை அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல நீங்க டைலாக்லாம் எழுத தேவையில்ல, அந்த உணர்ச்சிகளையே கண்டென்ட்டே அதிகமா இருக்கும்.
கண்டென்ட் அதிகமா இருக்கு, அதிகமா இருக்கு.
அப்ப எதுவுமே இல்லாதனால இந்த மாதிரி மொக்க காமெடி எல்லாம் பண்ணிக்கிட்டு ஆஹ் அவங்க அதான் அவங்க கை தட்டலதாங்க நீங்க வந்து சந்தேகப்படணும்.
ஆனா கைத்தட்டி ரசிக்க ஒரு கூட்டம் இருக்கு, கைத்தட்டி ரசிக்கிறாங்க,
ஏன்னா அவங்கள வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாக வாட்ஸ்அப் வதந்திகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. விஜய் அண்ணா இதுக்கு தயாராகிறாரு, அதுக்கு தயாராகிறாரு, கவின் பிரச்சனைக்கு நீங்க தான் பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, நம்ம தான் பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அவர் பெரிய தயாரிப்பு பண்ணிட்டு இருக்காருன்னு வாட்ஸ்அப்லயும் டெலிகிராம் குரூப்லயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவங்கள்ட்ட. அப்ப அண்ணா வந்து பதுங்கிட்டு இருக்காரு பாயறதுக்கு எல்லா தயாரிப்புகளுக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அதை வச்சுதான் அவங்க பார்க்கும்போது அண்ணா அதை சொல்றாங்கன்னா ஓ ஆயிரம் அர்த்தம் அவங்களுக்கு புரியுது. மைக்குக்கு நீட்டுற பசங்க நிறைய பேர் இருக்கு, சொல்லி பார்த்திருக்கீங்களா தவெக பசங்க. சரிப்பா அவர் வந்தா செய்வார்னு எப்படி எனக்கு தெரியுங்க, எங்களுக்கு தெரியுங்கன்னு சொல்லுவாங்க.
தெரியும்.
எப்படி தெரியும்னா பின்னாடி அவங்களுக்கு இப்படி சொல்லி வளர்க்கப்படுது போது அவங்க கைத்தட்ட தான் செய்வாங்க.
பேசுவாரு பேசுவாரு. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.